அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு தொடங்குகின்றேன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அந்நிகாஹ் மின் சுன்னத்தி என்ற ஒரு பேரற்புதமான தகவலை இந்த உலகத்தில் ஆன்மீகத்தோடு சேர்த்து பேசிய பெருமைக்குரிய பெருமானார் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இனிய ஆணைக்கு இணங்க எமது நேசத்திற்கும் பாசத்திற்கும் என்றும் நெஞ்சில் நீங்கா இடம்பெற்றிருக்கக்கூடிய ஏராளமான நண்பர்களில் ஒருவரான உமர் அலி அவர்கள். உமர் அலிங்கிறது என்னுடைய மருமகனுடைய பேரும் கூட ஞாபகத்துக்கு வருது. உமர் அலி அவர்கள் உடைய இந்த திருமணத்திலே பங்கு பெறுவதற்காக வேண்டி நாம் அழைக்கப்பட்டதிலிருந்து ஆனந்தத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மகிழ்ச்சியான தருணத்திலே ஒரு சில தகவல்களை உங்களோடு நான் உலமாக்கள் வருவதற்கு முன்னால் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் விரும்புகிறேன். பொதுவா பொதுவாக ஒரு குடும்பத்தின் தலைவர் தன்னுடைய குடும்பத்திற்கு தேவையானவைகள் என்ன, எவைகளையெல்லாம் அல்லாஹுவிடம் கேட்டு தன் குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு இனிய தத்துவத்தை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது தன்னுடைய குடும்பத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கொண்டு சென்று விட்டுட்டு திரும்ப ஓர் இடத்திற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அங்கு அல்லாஹுவை அழைத்து ஒரு நான்கு தேவைகளை கேட்கிறார்கள், நான்கு விஷயங்களை கேட்கிறார்கள். அந்த நான்கு விஷயங்களும் தன் குடும்பத்திற்காக ஒரு குடும்ப தலைவன் கேட்கக்கூடிய கேள்விகள். ஆதரவு. அல்லாஹு அல்லாஹுடைய ஆணைக்கு இணங்க அந்த இடத்தில் விட்டுவிட்டு வந்த பிறகு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை அழைத்து பேசுகிறார்கள். யா அல்லாஹ் ரப்பி இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரதி ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம். அதாவது கண்ணியமான உடைய இல்லத்திற்கு அருகே தோட்டங்கள் இல்லாத, மனிதன் வாழ்வதற்கான எந்த தகுதியும் இல்லாத ஒரு ஓடையில் என் குடும்பத்தை நான் விட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுவிடம் தன் குடும்பத்திற்காக வேண்டி ஒரு நான்கு தேவைகளை கேட்கிறார்கள்.
அந்த நான்கு தேவைகளும் மிக முக்கியமானது. ஒன்றாவது உயிர் பாதுகாப்பு, இரண்டாவது உணவு பாதுகாப்பு, மூன்றாவது கல்வி பாதுகாப்பு, நான்காவது கொள்கை பாதுகாப்பு. இந்த நான்கையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள். இது ஒரு குடும்ப தலைவன் தன் குடும்பத்திற்காக வேண்டி கேட்கக்கூடிய பண்பு. அல்லாஹுவிடம் அந்த கேள்விகளை எல்லாம் கேட்க அல்லாஹ் அவைகளை வாரி வழங்கினான். வர்சுக் அஹ்லஹு மினஸ் சமராத். யா அல்லாஹ், மனிதர்கள் வாழ்வதற்கான தகுதியான இடம் இல்லை, ஆனாலும் நீ அந்த இடத்தில் ஒரு தோட்டத்தை உருவாக்குவாயாக என்று கனிவர்க்கங்கள் நிறைந்த தோட்டமாக அந்த பகுதியை உருவாக்கி என் குடும்பத்திற்கு உணவை கொடுப்பாயாக என்று அல்லாஹுவிடம் கேட்கிறார்கள். ஒரு தலைவன் தன் குடும்பத்திற்காக கேட்ட முதல் கேள்வி. இரண்டாவது அதாவது கல்வி பாதுகாப்பு. ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வ யுஸக்கீஹிம். அதாவது ஞானம் நிறைந்த ஞானத்தையும் கல்வியையும் உன் கிதாபுகளை உன் வேதங்களை ஓதி காட்டக்கூடிய ஒரு இறை தூதரை, ஞானம் நிறைந்த ஒருவரை என் சந்ததியில் ஏறி கொடுத்து விடுவாயாக. இது ஒரு கல்வி பாதுகாப்பு. இது போன்று அடுத்து கொள்கை பாதுகாப்பு. வஜ்னுபுனி வ பனிய அன் அஅபுதல் அஸ்னாம், என் சந்ததியில் எவரையும் சிலை வணங்கக்கூடியவர்களாக நீ ஆக்கிவிடாதே என்று தன் குடும்பத்தை எந்த ஆதரவும் இல்லாத இடத்தில் விட்டு விட்டு வந்து ஒரு தந்தை அல்லது ஒரு குடும்ப தலைவன் தன் குடும்பத்திற்காக வேண்டி அல்லாஹுவிடம் எவைகளையெல்லாம் கேட்க வேண்டுமோ அவைகளை கேட்க வேண்டும். இதுதான் ஒரு குடும்ப தலைவனின் கடமை என்பதை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். இன்று முதல் நேற்று வரை தனியாக இருந்த உமர் அலி அவர்கள் இன்று முதல் ஒரு குடும்பத்தின் தலைவனாக பதவி பிரமாணம் எடுக்கவிருக்கிறார். நாளை முதல் அவர் குடும்பத்தின் தலைவனாக மாறுகிறார். அப்ப குடும்பத்தின் தலைவனாக ஒரு தனி மனிதன் மாறுகின்ற போது தன் குடும்பத்திற்காக வேண்டிய அல்லாஹ்விடம் எவைகளை எல்லாம் பெற்று தர வேண்டுமோ அவைகளை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சமூகத்திற்கு இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் காட்டி கொடுத்த இந்த தத்துவத்தை அருள்மறை குர்ஆனில் அல்லாஹ் பெருமையாக பேசுகின்றான். எனவே ஒரு குடும்ப தலைவனாக பதவி பிரமாணம் எடுக்கக்கூடிய என் நேசத்திற்கும் நெஞ்சில் நிறைந்த உமர் அலி அவர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு இன்பங்களையும் சுகங்களையும் இந்த உலகத்தில் பெற்று நாளை மறுமையில் வெற்றி பெற்ற குடும்பங்களின் பட்டியலில் அவரின் குடும்பமும் அவரை சார்ந்தவர்களும் ஆக வேண்டும் என்று என் இதய துடிப்போசையால் இருகரம் ஏந்தி இறை நடந்த இறை இல்லத்திலிருந்து அல்லாஹுவை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.